ஹாய்மா, வணக்கம். இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. எங்கள் பொண்ணுக்கு வந்து ஹேர் ஆயில் நானே தான் ஹோம் ரெமடியும் செய்வேனுங்க. அது ரொம்பவே பெனிஃபிட்டாகவும் பலன் அளிக்குது. அது நிறையா நாள் அதை செஞ்சு கொடுத்துட்டே இருக்கிற போது நான் இன்னைக்கு இது வீடியோவாகவும் போட்டுடலாம். சரி, நம்ம நம்ம அடித்த பலன் எல்லாத்துக்குமே கொடுக்கணும்னு. எங்களுக்கு என்னடா அறுபது அடி கூந்தலான்னு நீங்கள் நினைக்காதீங்க. எனக்கு அறுபது அடி கூந்தல் தான் இருந்தது. எங்கள் சொந்தத்தில் எல்லாத்துக்குமே தெரியும். எனக்கு அடர்த்தி பாருங்க, நல்லா அடர்த்தியாக இருக்கும். நல்லா அடர்த்தியாக இருக்கும். அதே சமயத்தில் எனக்கு அதிகமாக முடி உதிராது. எனக்கு நீளமாக வளரும், எங்கள் பொண்ணு கட் பண்ணி விட்டுருவா. நீளமாக வளரும், கட் பண்ணி விட்டுருவா. ஏன்னா அவளுக்கு வந்து நான் வந்து போனி போடுறதா அவளுக்கு பிடிக்கும். அப்போ தான் கொஞ்சம் ஸ்டைலாக இருக்குங்கிற ஒரு அவளோட நினப்பு. என்ற நினப்பில் எனக்கு வந்து ஜடை போடணும்னு ஆசை, பூ வைக்கணும்னு ஆசை. அவளுக்கு அதெல்லாம் விடாம மாட்டாள். எங்கள் பொண்ணுக்கும் இதே மாதிரி தான் இருந்துச்சுங்க. அவள் காலேஜ் போனோடனே அவளோட இஷ்டத்துக்கு hair cutting, layer cutting, V cutting, U cutting எல்லாம் பண்ணிட்டான். ஆனால் நல்லா அடர்த்தியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ கொஞ்சம் அடர்த்தி கம்மியாயிடுச்சு, ஆயிலும் தீந்துருச்சு. இப்போ நான் ஆயில் தயார் பண்ண போகிறேன். அந்த ஆயில் எப்படி செய்யறதுன்னு நான் சொல்கிறேன். நிறைய கொச கொசன்னு அது இதுனால போட மாட்டேங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறத மட்டும்தான் போடுவேன். மரச்செக்கு எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுவேங்க. எங்கள் வீட்டில் சமையலுக்கும் நான் மரச்செக்கு தான் யூஸ் பண்ணுவேன். ஊற்றி சாப்பிட்றதுக்கும் மரச்செக்கு தான் யூஸ் பண்ணுவேன். நீங்களும் மரச்செக்கே யூஸ் பண்ணுங்கள். இந்த கோகனட் ஆயில்னு எல்லாம் விற்கிறதெல்லாம் வேண்டாங்க. ஓகேங்களா? மரச்செக்கு எண்ணெய். ஓகேங்களா? நல்லா மரச்செக்கு எண்ணெய் நம்மளுது. அப்புறம் இதுக்கு மெயின் பார்த்தீங்கன்னா ரோஸ்மேரி. ஓகேங்களா? இதுக்கு ரோஸ்மேரி ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்கள் வீட்டில் ரோஸ்மேரி செடி வந்து சின்னதாக வாங்கி வச்சதை நல்லா பெரிய, இது ரொம்ப யூஸ் ஆகுறங்காட்டி நாங்கள் பெரிய ஒரு பாட்லேயே ஐம்பது ஐநூறு லிட்டருன்னு நினைக்கிறேன். அது அது அந்த அளவுக்கு இருக்கிற பாட்டில் வச்சு நல்லா வளருது. இந்த மாதிரி லீஃப் லீஃபாக பொறிச்சிட்டு அதை நல்லா உதுத்துக்குங்க. என்னடா உதுத்துட்டுன்னு நினைக்காதீங்க, இதுக்கு ஒரு டிப்ஸ் இருக்குது. இந்த ரோஸ்மேரியில் என்னென்ன பெனிஃபிட்னு சொல்கிற பாருங்க. இது வந்து முடி வந்து நல்லா அடர்த்தியாக வர வைக்கும் முதல்ல. ரெண்டாவது, இந்த முடி உதிருது பார்த்தீங்களா, உதிர்ந்த இடத்துல புதுசாக க்ரோத் எடுத்து வளரக்கூடிய அந்த இது இருக்குது. அதே சமயத்தில் இந்த ஆண்களுக்கெல்லாம் லைட்டாக தலைமுடி சொட்டை விழுகிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துலையுமே இது வந்து போட்டால் நல்ல யூஸு. இது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இது வந்து அமேசானில், ஃப்ளிப்கார்டு எல்லா இடத்துலையும் இது விற்கிறாங்க. தனி ஒரு ஒரு இதுலாம் விற்கிறாங்க நிறைய இது. அது வாட்டரில் தண்ணியிலையுமே இது மிக்ஸ் பண்ணி விற்கிறாங்க. அதே சமயத்தில் ஸ்ப்ரேல போட்டு போட்டு விற்கிறாங்க. நான் இது தண்ணியிலையும் போட்டு நான் போட்டு பார்த்துருக்குறேன். அதுலேயும் எனக்கு நல்ல பலன் கிடைக்கிது. இதுலேயும் நல்ல நல்ல பலன். அதே மாதிரி இதில் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சது என்ன தெரியுங்களா, ஸ்மெல்லு. இப்போ இது மோந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்மளுக்கெல்லாம் கஸ்தூரி இது திருநூறு பத்தினி பார்த்துருக்கு. நம்ம கோயம்புத்தூர்ல எல்லா தமிழ்நாட்டில் இருக்கிறது திருநூறு பத்தினி தான் இருக்கிறதுலே ஸ்மெல் அதிகமானது. அப்புறம் வந்து என்ன சொல்லுவாங்க, இன்னொரு செடி ஒன்று இருக்குமே, மறிக்கொழுந்து. மறிக்கொழுந்து திருநூறு பத்தினா நல்ல ஸ்மெல் கொடுக்கக்கூடியது. அது இயற்கை நம்ம ப்ராடக்ட். இது வந்து ஃபாரின்ல இருந்து வருமானம் தெரியுதுங்க இந்த இலை. இப்போ தான் நான் பார்க்குறேங்க. இப்போ ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இது யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபாரின்ல பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் பாய்லர் சிக்கனுக்குள்ளே இது வச்சு அவங்க இந்த ஸ்மெல்லில் தான் அவங்க புகை போட்டு சாப்பிடுவாங்க. நம்ம வந்து அதை அப்படியே தலைக்கு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், சரிங்களா? அப்புறம் சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம், இது ரொம்ப எனக்கு தேவைங்க. ஏன்னா இது வந்து பொடுகு தொல்லை நீக்கும், புதிய முடிகளை க்ரோத் எடுத்து வர வைக்கும், ஓகேங்களா? அப்புறம் ரப்பர் பேண்ட் வேணும். இது எதுக்குடான்னு கேட்குறீங்க, சொல்கிறது. இது வந்து ஜடாமான்சி, ஓகேங்களா? இது பேர் ஜடாமான்சி. நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொடியாகவும் இருக்கும், இந்த மாதிரி கட்டை கட்டையாக இருக்கும். இதுவும் நல்லா நறுமணம். ஆனால் மோந்து பார்த்தா ஒன்றும் வாசம் இல்லை, எண்ணெய்க்குள்ளே போட்டால் வாசம் அடிக்கும், ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு கண்ணாடி கண்டெய்னரும் வச்சுக்கோங்க. ஏன்னா கண்ணாடி தான் வேணும், பிளாஸ்டிக் வேண்டாம். இதில் தண்ணி கழுவி இருக்கிற கழுவுனதெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே நீங்கள் எண்ணெய் என்னென்ன போடலான்னா வெந்தயம் போட்டுக்கலாங்க. வெந்தயம் போடலாம், கருகாப்பில். நம்ம இயற்கைங்கிறது கருகாப்பில் தான். நாங்கள் கருகாப்பில் ஜூஸ் குடிக்கிறங்காட்டி நான் அதை இதுக்குள்ளே சேர்த்துல அது வயிற்றுக்குள்ளே எடுத்துக்கிறோம், கருகாப்பில் ஜூஸ் குடிச்சுக்கிறோம். அதனால் நம்ம கருகாப்பில் போடல, வெந்தயம் போடல. வெந்தயம் போடுறனாலும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை. நான் இந்த மூணே மூணு இன்க்ரீடியன்ஸு பியூர் கோகனட் ஆயில், ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இது இதெல்லாம் வந்து நம்ம அப்படியே எண்ணெய்க்குள்ளே போட்டிங்கன்னா இது ஃபுல்லாக எண்ணெயை உறிஞ்சு நிறைய அந்த எண்ணெயே இல்லாத மாதிரி ஆயிடுது. அப்புறம் நம்ம தலைக்கு போட்டாலும் அது வர்றது கஷ்டம். நான் என்ன பண்ணிட்டேன், நம்மளோட ஐடியா இந்த மாதிரி நெட்டு, ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு நெட்டு வச்சுக்கோங்க. இந்த நெட்டில் இந்த இந்த பொருள்களையெல்லாம் நெட்டுக்குள்ளே போட்டு நல்லா டைட்டாக கட்டிட்டு எண்ணெய் வந்து காய்ச்சறதுக்கு இரும்பு வடைச்சட்டி தான் வேணுங்க. சாதாரண வடைச்சட்டியில் காய்ச்சினிங்கன்னா என்ன வாங்குன்னு எனக்கு தெரியாது, எல்லாரும் சொல்கிறாங்களே சொல்கிறேன். ஆனால் நான் வந்து இதுக்குன்னே எல்லாரும் சொல்கிறாங்களே நான் போய் இரு இரும்பு வடைச்சட்டி எண்ணெய் காய்ச்சறதுக்குன்னே இந்த சின்னதாக ஒன்று வாங்கினேன். நீங்கள் அப்படி புதுசாக காய்ச்ச போகிறீங்க வேணும்னா தயவுசெய்து குட்டியாக வாங்கிடாதீங்க, சரிங்களா? கொஞ்சம் பெருசாகவே வாங்கிக்கிங்க. இது வந்து நூற்றம்பது ரூபான்னு கொடுத்து வாங்கினேன். நீங்கள் ஒரு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபான்னு இன்னும் கொஞ்சம் பெருசாக கிடைக்கும். பெருசாக வாங்கிக்கிங்க, சிறுசாக வாங்காதீங்க. ஏன்னா ஒவ்வொரு சமயத்தில் தெரிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வெளியில் வேஸ்ட்டாக போயிடுது எண்ணெய். கொஞ்சம் பெருசாக வாங்கிக்கிங்க. இரும்பு வடைச்சட்டி எல்லாரும் சொன்னங்காட்டி நான் யூஸ் பண்ணுறேன், நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம எண்ணெயை அடுப்பு பற்ற வச்சு இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த ரோஸ்மேரி பார்த்தீங்கன்னா நல்லா கழுவி உதுத்து வச்சுருக்குறேங்க. இப்போ இதெல்லாம் பொடியாக இருக்கிறதையும் எல்லாத்தையும் உள்ளே போட்டு நாம் என்ன பண்ணிடலாம், எண்ணெயே இப்போ வடச்சட்டியில் ஊற்றிட்டு பாருங்க. இது வந்து சிம்மில் தான் வச்சுருக்கிறேன். இப்போது இது மூட்டை ரெடி பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இது நெட்டில் நீங்கள் போட்டிங்கன்னா இதில் இருக்கிற எசன்ஸை ஃபுல்லாக இறங்கிரும். அதே மாதிரி இந்த நெட்டை அப்படியே அந்த பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்ம அது எசன்ஸ் இறங்கிட்டே இருக்கும். நம்ம மேலே மேலே எண்ணெயை உள்ளே நல்லா நம்ம இது பண்ணிக்கலாம். இது நல்லா இதெல்லாம் கட் பண்ணி விட்டுக்கலாம் கடைசியில், சரிங்களா? நல்லா டைட்டாக பண்ணி இங்கே பாருங்கள், இப்படி நல்லா கட்டிட்டோம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிக்கலாம். இது வந்து நான் கொஞ்சமாக அளவாக தான் எடுத்துருக்கிறேன். ஏன்னா எண்ணெய் வந்து நான் இவ்வளோ தான் ஊற்றுறேங்க, எனக்கு இவ்வளோ போதும். எண்ணெய் நீ வாங்க வாங்க தான் அதுக்குள்ளே நான் ஊற்றி ஊற்றி ஊற வச்சுக்குவேன். இந்த வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா நல்லா தட்டிக்கிங்க. அப்படியே வெங்காய தோலோடைய, தயவுசெய்து தோலோட தட்டுங்க, தோலெல்லாம் உரிக்க வேண்டாம், சரிங்களா? இப்போது நான் இதுக்குள்ளே ரெண்டு கொண்டை இப்படி தட்டியாச்சு. ஸ்மெல் அடிக்குங்கிறதெல்லாம் கிடையாதுங்க, ஸ்மெல்லெல்லாம் அப்படி ஒன்றும் வராது. அதே மாதிரி ரொம்ப நேரம் எண்ணெயெல்லாம் தலையில் வைக்கக்கூடாதுங்க. இது பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நீங்கள் அப்பி வச்சுட்டு அந்த காலத்துலாம் எண்ணெயை போட்டு அப்படியே ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிச்சிருவாங்க. அது ஒரு மூணு நாள் நாலு நாள் இருக்கும். இப்போல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா டாக்டர்ஸுகளே, இன்னொன்று எங்கள் பொண்ணு வந்து ஹேருக்கு அவங்க படிச்சிருக்கிறங்காட்டி அவங்க சொல்கிறாங்க, ஒரு ஆயில் நம்ம போடுறோம்னா ஒரு ரெண்டு மணி நேரம் தான் ஆயில் நம்ம தலையில் இருக்கணும். ரெண்டு மணி நேரமே ஜாஸ்திங்களாம் ஆயில், அந்த அளவு தான் தலையில் இருக்கணுங்களாம். ஏன்னா அவங்க ஹேர் வந்து அவங்க ஹேரு ஸ்கின் எல்லாம் படிச்சங்காட்டி அவங்க டீட்டெயிலாக சொல்கிறாங்க. அவங்க எவ்வளோ லேயர் இருக்குது, எத்தனை மணி நேரம் இருக்கும். ஏன்னா அந்த ஓப்பன் போஸ் எல்லாம் அளவாக அந்த எண்ணெய் போய் நல்லா நல்லா ஊற வச்சு, இப்போ தலையிலேயே பார்த்தீங்கன்னா இயற்கையிலேயே நம்ம கடவுள் எல்லாமே உள்ளே வச்சிருக்கிறாரு. தலையில இயற்கையிலேயே எண்ணெய் உருவாகும். நம்ம வந்து அந்த அளவுக்கு போட்டு அப்போ வேலை வேண்டாம். அதே மாதிரி தலையை பிசு பிசுன்னு சிக்குவாசம் அடிக்கக்கூடாது. குழந்தைகளுக்குமே ஓவரா எண்ணெய் வைக்காதீங்க. ஒரு ரெண்டு குளிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு மணி நேரத்துக்கு எண்ணெய் வச்சு நல்லா மசாஜ், கையிலேயே இந்த இந்த இடத்துல மசாஜ் பண்ணணும், நெகத்துல மசாஜ் பண்ணாமல் இந்த இடத்துல நல்லா லைட்டாக மசாஜ் கொடுத்துட்டு ரெண்டு மணி நேரம் கழிச்சு நீட்டாக தலைக்கு நல்லா பளிச்சுன்னு சீவக்காத்தூளோ ஷாம்போ போட்டு மைல்டான ஷாம்பு போட்டு எக்கோட ஒயிட் கரு வச்சும் கூட நாங்கள் நீங்கள் நீட்டாக குளிச்சிடலாம். குளிச்சதுக்கு அப்புறமா அடுத்த நாள் இல்லை ஒரு நாள் விட்டு கூட நீங்கள் ஒரு நாள் பண்ணலாம், ஓகேங்களா? இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் அளவா. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எண்ணெய் எண்ணெய் போடுறதுனால தான் வந்து முடி வளருது அப்படிங்கிற ஒரு தப்பான அபிப்பிராயம் இருக்குது. அதெல்லாம் கிடையாதுங்க.
பிளட்டு வந்து நல்லா சர்க்குலேஷன் ஆகிறக்கோசரம் தான் இந்த எண்ணெய் போடுது. அதே மாதிரி நம்ம நம்ம கண்ட்ரி வந்து ஹீட் கண்ட்ரி, ஓகேங்களா? அந்த ஹீட் கண்ட்ரியில் அந்த ஹீட்டுக்கு கூலிங் கொடுக்கறதுக்காக தான் நம்ம தேங்காய் எண்ணெய்னு ஒன்று நம்ம தலையில் தேய்க்கிறோம். அதனால கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி இந்த எண்ணெய் வந்து தலை தலை நானே வந்து ஸ்கூல் படிக்கிற போதெல்லாம் எங்கள் அம்மா எண்ணெய் வச்சு விட்டாங்கன்னா நல்லா பிசு பிசுன்னு நல்லா. அப்புறம் இதுக்குள்ளே இன்னொன்று கூட நீங்கள் கலந்துக்கலாம். இப்போ நான் அது கலக்கல. விளக்கெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா? அந்த விளக்கெண்ணெய் வந்து இது கூட தாராளமாக ஒரு பேக்கெட் நல்லா உடச்சி ஊற்றிக்கலாம். அதுவும் மரச்சக்கையவே நீங்கள் யூஸ் பண்ணி ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மரச்சக்கு யூஸ் பண்ணி அதையும் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதையும் நல்லா முடிச்சல் மாதிரி கட்டிட்டேன். இது போட்டு நல்லா ரப்பர் பேண்டு போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் எதுக்கு வடச்சட்டி பெருசாக வாங்கிக்கணும்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இதுக்காக தான் நான் வாங்கினேன்ட்டு இது யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நான் இதில் இன்னும் ஒன்றரை லிட்ரு தேங்காய் எண்ணெய் வாங்கி அந்த பாட்டிலில் ஊற்றி இது ஃபுல்லாக முழுகிற அளவுக்கு வச்சுருவேங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஜடாமான்சிலிருந்து கலர் வந்து லிக்விடு மாதிரி, இந்த ஜடாமான்சி வந்து ரெட் கலர் கலர் கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். மணமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நல்லா அது வந்துட்டு இருக்குது பாருங்க. இது நல்லா உறிஞ்சு இது அப்படியே எண்ணெய் வெளியில் கக்கும். இப்போ நான் இந்த ஃபுல் எண்ணெயும் ஊற்றிடுறேன் உள்ள. ஃபுல் எண்ணெய் ஊற்றியாச்சு. இதில் கொஞ்சம் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் ஃபுல் எண்ணெய் ஊற்றியாச்சு. இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது இதுலேருந்து வெளியில் அந்த பொருள் வெளியில் வந்து உங்களுக்கு அந்த எண்ணெய் நாசப்படுத்திடாது, எண்ணெய் உரியவும் செய்யாது. ஓகேங்களா? அப்புறம் உங்களுக்கு இது வேண்டாம், இடைஞ்சலாக இருக்குது, உள்ளே வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஒரு தட்டு வச்சு அந்த தட்டுக்கு மேலே ஏதோ ஒரு கயிறு போட்டு கட்டி விட்டுட்டிங்கன்னா இதுக்குள்ள இருக்கிற ஆயில் ஃபுல்லாக வெளியில் ரிலீஸ் ஆயிடும். அதே மாதிரி எண்ணெயில் இருக்கிற அந்த அந்த வெங்காயம், சின்ன வெங்காயத்தில் இருக்கிறது ஃபுல்லாக அந்த ச எசன்ஸ் ஃபுல்லாக இறங்குற அளவுக்கு நீங்கள் வந்து அதை திருப்பி திருப்பி விடணும். விட்டா தான் அது நல்லா இதாகும். இந்த மெத்தேடு வந்துமா நான் பண்ணுற மெத்தேடு இது வந்து என்னோட ஓன் ஐடியா தான். இது பார்த்திங்கன்னா இது வேற யாரும் இந்த மாதிரி பண்ணிக்கிறாங்களான்னு தெரியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் ப்யூராக இருக்கணும். அதே சமயத்தில் எங்கள் பொண்ணு எடுத்து போடுற போது தலையிலாம் படுதுமான்னு சொல்லி ரொம்ப சங்கடப்பட்டு இருப்பாங்க. அதனால தான் நான் இந்த நெட் ஐடியா கண்டுபிடிச்சேன். ஓகேங்களா? அதே மாதிரி இது இந்த நெட்டில் இது போட்டிருக்கிறீங்க, கரெக்டாக ஒரு மூணு மாதத்துக்கெல்லாம் இது அப்படியே இருக்கலாம், தப்பே இல்லைங்க. மூணு மாதத்துக்கு எண்ணெய் மட்டும் தீர தீர அதுக்குள்ளே வாங்கி கொஞ்சம் காய்ச்சி காய்ச்சி ஆற வச்சு உள்ளே ஊற்றிட்டே இருந்தீங்கன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. மூணு மாதம் கழிச்சு அப்படியே தூக்கி வீசிட்டு புதுசாக கண்டென்ட் இதுக்குள்ளே என்னென்ன பொருள் புதுசாக போடணுமோ இந்த ஜடாமான்சி, இந்த இந்த ரோஸ்மேரி இதுகளையெல்லாம் போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த எண்ணெய் தேய்ச்சிட்டு ஸ்கூலுக்கு போகலாமா? தாராளமாக போகலாம். ஆனால் நான் குளிச்சுட்டு போங்கன்னு சொன்னது ஒரு சிலர் குழந்தைகளுக்கு கொஞ்சம் வெயில் தாக்கத்துலேருந்து விடுவு வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ஸ்கூலுக்கு போகலாம். வாசமே வராதுங்க, மணமாக இருக்குது ரோஸ்மேரி போடுறங்காட்டி. உங்களுக்கு ரோஸ்மேரி வந்து ஆன்லைன்லேயே கிடைக்குதுங்க. இந்த போ இந்த ரோஸ்மேரியோட லீஃப் வந்து ஆன்லைனில் பேக்கெட்டில் கிடைக்குது. ஓகேங்களா? நீங்கள் அது வாங்கிக்கிறதுனா இல்லை, என்னை பொறுத்தளவு நீங்கள் செடி வாங்கி வீட்டில் வளர்த்தாலே போதுமா, ஒரு சின்ன தொட்டிலையும் கூட வளர்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்க, நல்லா இது இறங்கிட்டு இருக்கு சாறு. இது அப்படியே ஒரு ரெண்டு நாள் அப்படியே விட்டுருவேங்க நான். இந்த இரும்பு வடச்சட்டிலேயே இது இருக்கும். இந்த இரும்பு வடச்சட்டி இந்த நல்ல எசன்ஸ் இறங்கணும்னா அந்த கண்ணாடி பாட்டில் மாற்றிட்டு அப்புறம் நாங்கள் தலைக்கு தேக்க ஆரம்பிச்சிருவோம். ரெண்டு நாள். இது வந்து ஹோம் ரெமெடி ஆயில். உண்மையாலுமே இதோட பலன் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, யூடியூப்புக்கோசரம் பொய்யா சொல்கிறோன்னு நினச்சிக்காதீங்க. இது நாள் வரைக்கும் நம்ம சேனலில் எல்லாமே நாங்கள் யூஸ் பண்ணி எங்களுக்கு பலன் அடைஞ்சது மட்டும்தான் நான் காட்டியிருக்கிறேன். அதே மாதிரி எங்களுக்கு ஏதாவது சக்ஸஸ் ஆகலைன்னா அதையும் உங்ககிட்ட சொல்லி எங்களுக்கு இது சக்ஸஸ் ஆகலை வாங்க வேண்டாம்னு சொல்லியிருக்கிறேன். என்னோட ஹேர் பாருங்க, நாற்பத்தெட்டு வயசாச்சு எனக்கு. ஹேர் உதுறது கிடையாது. இப்படியெல்லாம் எடுத்த ஒரு சிலருக்கு இப்படி வேறு வேற வரும், உதிராது, அடர்த்தியாக தான் இருக்குது என் முடி. ஆனால் ஒயிட்டு, அந்த ஒயிட் ஒன்றும் பண்ண பண்ண முடியாது. அதுக்கு டை அடிச்சுக்கணும், சரிங்களா? அதுக்கு நீங்கள் டை அடிச்சுக்கோங்க. இதுக்கு மட்டும் ஆயில், ஓகேங்களா? இங்கே பாருங்க என்ன கலர்ல இருக்குதுன்னு. இந்த ஜடாமான்சி போட்டங்காட்டி தான் இந்த கலர் காட்டுற மாதிரி தானே உங்களுக்கு எடுத்து இங்க என்ன கலராக இருக்குன்னு காட்டுற பாருங்க. இங்கே பாருங்களேன், தெரியுதுங்களா கலரு என்ன கலராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த கலரில் மணமாவும் இருக்குதுங்க. நல்லா அப்படியே தேக்க இந்த கலக்க கலக்க பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக இந்த ரோஸ்மேரியோட வாசம் தான் வீடு ஃபுல்லாக அடிக்குது. நல்லா இருக்குது, சூப்பர். ஹாய் மக்களே, இங்கே பாருங்க, இது எவ்வளோ கெட்டியாக இருக்குது மட்டும் பாருங்க. இப்போ லைட் இந்த வெளிச்சத்தில் காட்டுற அடர்த்தி பாருங்க, அந்த ஆயிலு எவ்வளோ அடர்த்தியாக இருக்குது பாருங்க. இப்போ இந்த ஆயில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக பாட்டில் ஊற்றி வச்சாச்சுங்க. இது திக்கு பாருங்களேன். இப்போ நாம் வெறும் அந்த கலர் மட்டும் இருந்ததுன்னா அந்த பக்கம் இருக்கிற வெளிச்சம் வந்து உங்களுக்கு பாருங்க, இந்த வெளிச்சம் வந்து இந்த கண்ணாடியில் பட்டு பட்டு தெரிஞ்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்க ஆயிலு, நல்ல கெட்டி. இது ஹோம் ரெமடியில் தான் இந்த ஆயில் இப்படி கெட்டி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அடியில் அந்த வெங்காயமும் அந்த ஜடா ஜடா மான்சியும் உள்ளே இருக்குதுங்க. மேலே வந்து இருக்குது. இன்னும் நான் இவ்வளோ எண்ணெய் ஊற்றணுங்க. இவ்வளோ எண்ணெய் ஊற்றினா தான் கண்டினியூஸாக ஊறிட்டே இருக்கும்.